அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, வணக்கம். SevvaiPeayarchi palangalai நாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அவர் விருச்சிக ராசியில் இருப்பார். செவ்வாய் தங்களுக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் அவர் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கும் அவர் உரியவர். தற்சமயம் தங்களுக்கு ஏழரை சனி நடைபெறுகிறது. செவ்வாய் ஒன்பதாம் இடம் சென்றிருப்பதால் தந்தையாருடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். தந்தையார் ஏதாவது சொன்னால் அமைதியாக இருக்க வேண்டும். பதிலுக்கு பதில் பேசுதல் கூடாது. வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. உத்தியோகத்தில் உழைப்பு அதிகம். மற்றவர்களுடைய வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். ஆகவே உடலில் அசதி சோர்வு வந்து விலகும். உயர் அதிகாரிகளுடன் மோதல் வேண்டாம். தாங்கள் என்னதான் பாடுபட்டு உழைத்தாலும் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் உயர் அதிகாரிகள் தங்களை கடிந்து கொண்டே இருப்பர். செவ்வாய் ராகுவை பார்ப்பதால் வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. கூடுமான வரையில் இரவு நேர பயணங்களை தவிர்த்தல் வேண்டும். விவசாயத்தில் கவனம் தேவை. பயிர்கள் எந்த விதமான நோய் நொடிகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். விளைச்சலில் பாதிப்பு உண்டாகலாம். கால்நடைகளால் தொல்லைகள் உண்டாகும். கால்நடைகளுக்கு நோய் நொடிகள் வரலாம். கவனமாக இருங்கள். வீடு மனை வாங்கும் போது பத்திரப்பதிவில் கவனம் தேவை. எச்சரிக்கை தேவை. தாங்கள் ஏமாற்றப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் வரலாம். ஆகவே வீடு மனை வாங்கும் போது கவனமாக இருங்கள். வீடு வாங்கும் போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கடன் வாங்குதல் கூடாது. கடன் கொடுக்கவும் கூடாது. பிறருக்கு ஜாமீன் தருவதை தாங்கள் தவிர்த்தல் வேண்டும். ஆக செவ்வாய் தங்களுக்கு ஒன்பதாம் இடம் சென்றிருப்பதால் கவனம் தேவை. பண வகையில் எச்சரிக்கை தேவை. உத்தியோகத்தில் கவனம் தேவை. பிறரிடம் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. கணவன் மனைவி உறவில் விரிசல் உண்டாகலாம். கவனம் தேவை. ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு கவனம் தேவை. இல்லாவிட்டால் நஷ்டம் உண்டாகும். பெண்கள் சமையல் அறையில் வேலை செய்யும் போது கவனமாக வேலை செய்யுங்கள். மின்சார சாதனங்களை கையாளும் போது கவனமாக இருத்தல் வேண்டும். கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.